வணக்கங்க, நான் கனடா வந்திருக்கேன். இங்கே வந்து ஒரே ஸ்னோவாக இருக்குது, வெளியிலே போக முடியல, ரொம்ப குளிராக இருக்குது.
அடுத்த வாரம் ஃபுல்லாக இருக்கும் இப்போ.
அதனால ஒரு 10-15 நாளைக்கு தேவையான காய்கறி எல்லாம் பொண்ணும் மருமகனும் போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அது என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
சவுச்சவ்.
இங்கே சவுச்சவ் வாங்கிட்டு வந்திருக்காங்க. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இதோட விலையெல்லாம் கடைசியில் சொல்கிறேன் எவ்வளோ ஆயிருக்குன்னு. பீர்க்கங்காய் எல்லாமே இங்கே கிடைக்கிது. முட்டைக்கோசு, காலிஃப்ளவர், அப்புறம் முருங்கைக்காய் வாங்கிட்டு வந்திருக்காங்க. பீன்ஸு, வெண்டைக்காய்,
கோவக்காய் கூட இருக்குது.
கோவக்காய் எல்லாமே இந்த நாட்டிலையும் கிடைக்குது. நம்ம ஊரில் மட்டும்தான் கிடைக்கும்னு நினச்சிட்டு இருந்த காய்கறி எல்லாம் கூட இங்கேயே இருக்குது. இந்த பாருங்க, தேங்காய் முதற்கொண்டு இங்கேயே கிடைக்குது, முழு தேங்காய்.
எவ்வளோ இதுதான் பேக் பண்ணிட்டு.
அப்புறம் பச்சை மிளகாயெல்லாம் இந்த மாதிரி நிறையா பேக்கடாக வந்துடுது. கேரட்டு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது எல்லா காய்கறிகளுமே.
வெங்காயம்,
வெங்காயம் பாருங்கள், எவ்வளோ பெரிய பேக்கில் கிடைக்குது, நல்லா பெரிய பெரிய வெங்காயமாக இருக்குது. அப்புறம் தக்காளி பாருங்கள், இந்த மாதிரி பாக்ஸ்லையும் இருக்குது, லூஸ்லையும் கிடைக்குது. நமக்கு எது தேவையோ அதை எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், இப்படி கொத்தாவே கிடைக்கும். நம்ம பிரித்தோம்னா இந்த மாதிரி கொத்து கொத்தாக இருக்கும், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது.
இஞ்சி தான் ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது. இஞ்சி
இஞ்சி பாருங்க,
ரொம்ப பெருசு பெருசாக இஞ்சி.
எவ்வளோ எவ்வளோ பெரிய இஞ்சியாக இருக்குன்னு.
புதினா.
சின்ன சின்னதாவும் இஞ்சி இருந்துச்சு.
புதினா, மல்லி, சின்ன இஞ்சியும் இருக்கும். பெரிய இஞ்சினா தோல் சீவறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்க, மல்லியெல்லாம் பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. நம்ம ஊர்லெல்லாம் மல்லி வந்து சீக்கிரம் கெட்டு போயிடும். இங்கே இந்த குளிர் பிரதேசத்தில் வந்து எந்த பொருளுமே சீக்கிரம் கெட்டு போகிறதில்ல, ரொம்பவே நல்லா இருக்குது. உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் எல்லாமே ஒரு 15 நாளைக்கு தேவையான காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். மறுபடியும் ஸ்னோவில் இருந்துச்சுன்னா எப்படி போக முடியுமோ தெரியாதே, அதனால இங்கே பாருங்கள், பூண்டெல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள்.
எஸ்.
PS.
இது வந்து பியரு, இது வாங்கிட்டு வந்தாச்சு.
Apple
Pear,
apple
Pears,
apple, orange orange.
apple.
நம்ம ஊர் கமலா ஆரஞ்சு. நம்ம ஊர் கமலா ஆரஞ்சு.
இது
ஆமாம், இது நம்ம ஊர் கமலா ஆரஞ்சு.
இந்த ஊர்ல 3 வெரைட்டி இருக்கு. இது என்னதுன்னு நான் மறந்துட்டேன். மேண்டரினா கிளெமென்டைனா?
அது கமலா ஆரஞ்சு.
வெண்டைக்காய், சின்ன வெங்காயம்.
ஸ்மால் ஆனியன்.
ஏன்னா இங்கே வெங்காயம் வந்து ரொம்ப பெரிய பெரிய வெங்காயமாக இருக்கிறதுனால ஒரு கொஞ்சமாக தேவைப்படும் போது ஒரு 1/4 கிலோ வெங்காயம் சைஸ்க்கு இருக்குது. அதை எடுத்து அரிஞ்சோம்னா பாதி வெங்காயம் வேஸ்ட்டாக போயிடும். அதனால இந்த மாதிரி குட்டி வெங்காயமாக வாங்கிட்டு வந்திருக்காங்க.
சாம்பார் வெங்காயம்
இங்க பாருங்க, சாம்பார் வெங்காயம், அந்த பேக்கடாக இருக்கு இல்லையா, ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கிறது அது இது. அப்புறம் பாருங்க, கருவேப்பிலை எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது பாருங்க. நாம் அங்கே இருந்துட்டு என்ன நினைப்போம், இதெல்லாம் இங்கே கிடைக்குமா அப்படின்னு நினைப்போம். ஆனால் இங்கே பாருங்க, கருவேப்பிலை பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு.
Main item.
ஐயோ அப்பா, இதை பாருங்க, சிக்கனு.
இது மொத்தமே எவ்வளோ?
சிக்கன் வந்து வெறும் இது என்ன லெக்கு, வெறும் சிக்கன் லெக் மட்டும்.
லெக் மட்டும்.
இதோட விலையெல்லாம் கடைசியில் நான் பில்லை பார்த்துட்டு சொல்கிறேன் எவ்வளோங்கிறது.
வாழைக்காய் முதற்கொண்டு இருக்கு போல இருக்குது.
அப்புறம் ஸ்ட்ராபெரி வாங்கிட்டு வந்திருக்காங்க.
வாழைக்காய் இருக்கு.
ஸ்ட்ராபெரி, வாழைக்காய்,
நம்ம ஊர் பொட்டுக்கடலோட இருக்குது. உடச்சக்கடலை
கருப்பட்டி. இது நம்ம ஊரில் கூட ஒரிஜினல் கிடைக்குமான்னு தெரியல, இங்கே நல்லா ஒரிஜினலே கிடைக்குது. உடன்குடியிலேருந்து வருது போல இருக்குது, தூத்துக்குடி உடன்குடி, கோவில்பட்டி. அப்புறம் பொட்டுக்கடலை,
உடச்சக்கடலை, ரவா,
அணில் ரவா இங்கேயும் கிடைக்குது.
மிக்சரு,
மிச்சரு. இந்த இந்த ஒரு சில காய்கறி இதெல்லாம் வந்து நம்ம ஊரில் இங்கே வந்து தமிழ் கடன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தமிழ் கடைனா என்னென்னா, கேரளாக்காரங்க தான் அந்த கடையை வச்சுருக்காங்க.
கேரளா கடை, கேரளா கடை.
அந்த கடைங்களில் தான் நம்ம ஊர் ஒரு ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் எல்லாம் அந்த மாதிரி கிடைக்கிது. இந்த மிச்சரு, கோவக்காய், முருங்கைக்காய், இந்த மாதிரி ஒரு சில காய்கறிகள் வந்து அங்கே தான் கிடைக்கிது. அப்புறம் பாருங்கள், தேங்காய் பால். தேங்காய் பால் சாதம்லாம் செய்யும்போது யூஸ் பண்ணிக்கிறதுக்காக டக்குன்னு அரைச்சி எடுத்து இங்கே உள்ள குளிருக்கு வந்து திரி திரியாக வரும் பால் எடுத்தோம்னாலாம். அது சட்னி அரைச்சோம்னாலே லைட்டாக வெந்நீர் ஊற்றி தான் அரைக்கணும் இங்கே தேங்காய் சட்னியெல்லாம் அரைச்சோம்னா. அதனால தேங்காய் பாலே வாங்கிட்டு வந்து வச்சிடுறாங்க.
அப்புறம் மிளகு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது வந்து ப்ளூபெர்ரி. ப்ளூபெர்ரி தானே இது?
ஆமாம், ப்ளூபெர்ரி.
பிளாக்பெரியா? ப்ளூபெர்ரி. இது நாவப்பழம் மாதிரி இருக்குது. நான் இங்கே வந்து தான் இதெல்லாம் பார்த்துருக்கேன். நம்ம ஊரில் நான் பார்த்ததில்ல. அப்புறம் வந்து இது இந்த ஸ்பைஸ் ஐட்டமில்
என்னது?
மேசுன்னா என்னமோ சொல்லுவாங்க,
ஜாவித்ரி. ஜாவித்ரி தானே?
சாவித்ரி நினைக்கிறேன். மேஸ் மேஸ் பிரியாணியில போறது மேஸ்.
மேசுன்னு சொல்லுவாங்க. இது பிரியாணிக்கு போடுறதுக்காக இது, அதுவும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்புறம் ஏதோ ஒரு பிரியாணி மசாலா வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்புறம் இதையெல்லாம்
நல்லா தேங்காய் நல்லா பேக் பண்ணி அழகாக வந்துருக்கு.
விட இன்னொன்று
அது நடுவுல உடைச்சிருக்கா?
ஆ, தெரிச்சிருக்கு தெரிச்சிருக்கு.
உடைச்சா இருக்கு, தெரிச்சிருக்கா?
தெரிச்சிருக்கு. இதையெல்லாம் விட இன்னொன்று வாங்கிட்டு வந்திருக்காங்க.
கடிச்சிட போது பார்த்து பார்த்து.
பார்த்து பார்த்து கடிச்சிட போகுது.
உயிரோட நண்டு.
நான் வந்தேன், நான் வரேன், கிட்ட வரேன்.
இதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு தான் தெரியல.
இன்னும் உயிரோட தான்டா இருக்கு.
உயிர் நண்டு ரெடிமேடாகவே கிடைக்குது. இந்த சப்பாத்தி ஆஃப் பாயிலில் வச்சுருக்காங்க. இதை வந்து நம்ம கொஞ்ச நேரம் கல்லில் போட்டு எடுத்தோம்னா ரொம்ப பயங்கர சாஃப்டாக இருக்குது. ரொம்ப சாஃப்டாக இருக்குது.
நல்லா கொஞ்சம் ஸ்வீட்டாகவும் இருக்குது.
சாப்பிட ரொம்ப நல்லா இருக்குது. இது இங்கே ஈஸியாக போகுதுங்கிறதுனால இதை வாங்கிக்கிறது. நம்ம ஊர்லேருந்து மாவு வாங்கிட்டு வந்து இதை பிசைஞ்சு போட்டோம்னா ரொம்ப ஹார்டாக இருக்குது. எவ்வளோ தான் பிசைஞ்சு போட்டாலும் இங்கே உள்ள குளிருக்கு செத்த நேரம் வச்சாலே விரைச்சி போயிடுது, எல்லாமே சில்லுன்னு போயிடுது. அதனால் வேணுங்கும் போது டக்குன்னு சூடாக போட்டுக்கிறதுக்காக இந்த சப்பாத்தி வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்புறம் என்ன வாங்கிட்டு வந்தாங்க? அப்போ இங்கே எல்லாமே கிடைக்குது, எதுவுமே கிடைக்கலங்கிறதெல்லாம் கிடையாது.
காப்பித்தூள்.
ஆமாம், காப்பித்தூள்,
வேற என்ன விட்டீங்க?
நெஸ்கஃபே காப்பித்தூள் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
இந்த ரஸ்க்கு ஃப்ரீ.
இதெல்லாம் வாங்கினதுக்கு இந்த ரஸ்க்கு ஃப்ரீ.
ஆமாம், அந்த தமிழ் கடையில் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு ஜாமான் வாங்கினோம்னா அங்கே வந்து எப்போ போனாலும் ஏதாவது ஒரு ஃப்ரீ தருவாங்க.
50 ரூபா.
இந்த தடவை போனதுக்கு வந்து இந்த ரஸ்க்கு கொடுத்துருக்காங்க. நம்ம ஊரில் கிடைக்காத பொருள் எல்லாம் கூட இங்கே கிடைக்குது.
மோரிஸ் பழம்.
எதுவுமே கிடைக்கலங்கிற பொருளே இல்லை. நான் நினப்பேன், நம்ம பொண்ணு வீட்டுக்கு போகிறோம், எதுவுமே கிடைக்காது அங்கே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் இதையும் வாங்கிட்டு போகணுன்னு தூக்கிட்டு வருவேன். இங்கே வந்தால் நம்ம கொண்டு வரதெல்லாம் வேஸ்ட்டாக தான் போகுது. இங்கேயே எல்லாம் கிடைக்குது.
வாழைப்பழம் எவ்வளோ பெருசாக இருக்குது.
எந்த பொருளுமே கிடைக்கல அப்படிங்கிற மாதிரியே இல்லை, எல்லாமே கிடைக்குது.
வாழைப்பழம் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது.
ஆமாம், எவ்வளோ பெரிய வாழைப்பழம் பாருங்க, மோரிஸ் பழம்.
ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்குது. நம்ம ஊர் பழத்தோட இங்கே நல்லா இருக்குது, இன்னும் நல்லா இருக்குது டேஸ்ட்டு.
ஆமாம், ஒரிஜினலாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
இது ஜாமான் அப்படியே 15 நாளைக்கு மேலே வரும். இந்த காய்கறி $100 கணக்கு வச்சுக்க.
இதோட விலையெல்லாம் எவ்வளவு?
100 இன்ட்டு 60 ரூபா, 65 ரூபா கிட்ட வந்துடும். 40 ரூபா, 65.
இந்த தமிழ் கடையில் வாங்கின பில்லு வந்து $92 வந்திருக்கு. கிட்டத்தட்ட $100 கிட்ட வாங்கியிருக்காங்க. 100 இன்ட்டு 60ஓ 65ஓ போட்டு பார்த்துக்கோங்க. அப்போ நம்ம ஊருக்கு வந்து 6500 ரூபா கிட்ட ஆயிருக்கு இந்த பில்லு. இன்னொரு கடையில் போய் சூப்பர் கிங்குங்கிற ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்கியிருக்காங்க காய்கறி இதெல்லாம்.
காய்கறி வாங்கினதெல்லாம்
அதோட விலை வந்து $190.
$190, $200, $200.
$190 வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 200-300 டாலருக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஒரு 15-20 நாளைக்கு இந்த காய்கறி வந்துடும். காய்கறி, நான்வெஜ்ஜு எல்லாமே வந்துடும். ஏன்னா ரொம்ப ஸ்னோவாக இருக்குது, வெளியில் போக முடியாது. அந்த மாதிரியான சூழ்நிலையில் இருக்கிறதுனால எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்து வச்சுட்டாங்க.
ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து நல்லா நல்ல ஸ்னோ 10 நாளைக்கு.
ஆமாம்,
நல்லா வெளியில் எங்கேயும் போக முடியாது. நம்ம ஊர் ரேட்டை கால்குலேட் பண்ணால் ஊரில் எதுவும் வாங்க முடியாது.
இங்கே ஒடியாங்க, இங்கே ஒடியாங்க.
ஆனால் விலையெல்லாம் நம்ம ஊர் ரேட்டை கம்பேர் பண்ணால் ஜாஸ்தி தான். ஆனால் நம்ம ஊர் ரேட்டை கம்பேர் பண்ணால் எதுவும் வாங்க முடியாது.
நம்ம ஊரில் உள்ள விலைவாசி எல்லாம் கம்பேர் பண்ணோம்னா இங்கே உள்ள மக்கள் வந்து யாருமே சாப்பிடவே முடியாது. நமக்கு வந்து கொஞ்ச நாள் வந்து இருந்துட்டு போகிறவங்களுக்கு வந்து இதோட விலை இவ்வளவா, இதோட விலை இவ்வளவா அப்படின்னு கேட்க தோணுது தான்.
காசா
ஆனால் எல்லா பொருளும் கிடைக்குது. ஆனால் விலைய நம்ம ஊர் நம்ம நாட்டு காசை இதை இங்கே கணக்கு பண்ணோம்னா எதுவுமே சாப்பிட முடியாது நம்ம. அந்த மாதிரி தான் இருக்குது.
பொருள் நல்லா குவாலிட்டி.
பொருளெல்லாம் நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வீடியோ அவ்வளோதான். இதுக்கு மேலே கனடா பற்றி ஏதாவது வீடியோ தேவைன்னா சொல்லுங்கள். தெரிஞ்சுக்கணும்னா நான் போடுறேன். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you, bye.
bye.